அதுல அவங்க சொன்ன பேச்சு இருக்கு பாருங்க. அண்ணே நேத்து பேசின பேச்சு, அண்ணாவின் வழியில் போவாராம். அண்ணாவின் வழியா? அப்ப ஜெயிலுக்கு போகணும், அப்புறம் நிறைய தோத்து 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 போய் மேல வரணும். ஏன்னா அண்ணா 1934ல பெரியார சந்திச்சு அவரோட சேர்ந்த பிறகு 34லயே மாநகராட்சி தேர்தல் அண்ணா தோத்து போறாரு. 52ல தோத்து போறாரு எம்எல்ஏவா. இப்படி ஒவ்வொரு முறையும் தோத்து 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 போய் தான் மேல வந்தார். போராடி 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 ஜெயிலுக்கு போய் ஜெயிலுக்கு போய் மேல வந்தார். களத்துல நின்னு அமைப்பை கட்டி சித்தாந்தமா எழுதி சித்தாந்தமா பேசி மேல வந்தாரு. நீங்க என்ன செஞ்சீங்க? ஒரு 4 படம் நடிச்சுக்கிட்டு மேல வந்திருக்கீங்க. அடுத்த வருஷமே முதலமைச்சராகணும் கனவோட வந்திருக்கீங்க. அண்ணா அரசியலுக்கு வந்து 33 வருஷம் கழிச்சு முதலமைச்சர் ஆகுறாரு. நீங்க கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷத்துல முதலமைச்சர் ஆகணும்ன்றீங்க. இது எங்க போய் சொல்ல சொல்றீங்க?